அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீதாரிமகன்_சங்குமணி. இன்றைக்கி அந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, மாடு மாடும் சண்டை போட்டு மாடு குத்தி காயம் ஏற்பட்டிருந்தாலோ, இல்லை கட்டை குச்சி ஏதாச்சும் மேய்ச்சல்களில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது குத்தி ஏற்பட்டிருந்தாலோ, அது ஒரு கொப்பளம் மாதிரி ஏற்பட்டுரும். அது ஒரு 5 மாதம் 6 மாதம் கழித்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட அது இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரு எளிய தீர்வு, எளிய மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எருக்களம்பால் தான். அது எருக்கஞ்செடின்னு சொல்லுவோம். அந்த எருக்கஞ்செடியோடைய பால் வந்து ரொம்ப அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த எருக்களம் பாலை எடுத்து இந்த காயப்பட்ட இடத்துல ஒரு இலகுவான பகுதி இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரியான பகுதி இருக்குன்னா அதில் ஏதாச்சும் ஒரு இலகுவான பகுதி இருக்கும். அதில் ஒரு 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த புண்ணில் இருக்கக்கூடிய சலமோ நீரோ கட்டாயம் வெளியேறி மாடு எப்பயும் போல் வழக்கம் போல் நடக்க ஆரம்பிச்சிடும். இது மாட்டுக்கு மட்டும்தானான்னா ஆட்டுக்கும் இது பொருந்தும். இது சார்ந்த தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை கொஞ்சம் பகிருங்க. நன்றி.